அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஐயப்பனோட திரு அவதாரத்தை பற்றியும் அவருடைய வரலாறு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்திலும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்தார். அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரன் அழிவுக்கு தேவர்கள் காரணம் என்று கருதி அவர்களை பழிவாங்கவும் மகிஷி முடிவு செய்தார். அதற்காக சக்தி பெற மகிஷி பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தாள். பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டிய வரம் கேள் என்று கூறினார். சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரக்கூடாது என்று மகிஷி வரம் கேட்டாள். கேட்ட வரம் கிடைத்தது. வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தில் உள்ள தேவர்களையும் பூலோகத்தில் உள்ள மக்கள்களையும் கடும் கொடுமைப்படுத்தி கொண்டு இருந்தாள். தேவர்கள் துயர் தாங்காமல் பரமசிவனிடம் முறையிட்டனர். விஷ்ணுவின் அம்சமாக மோகினி மூலம் சைவ விஷ்ணுவாக ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார். பம்மா தீர்த்தத்தில் ஒரு குழந்தையாக ஐயன் அழும் சத்தத்தில் சமயத்தில் பாண்டிய மன்னனும் பந்தள அரசனும் ராஜசேகரன் குழந்தை இல்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்த குழந்தையை பந்தளம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தார். கழுத்தில் மணி இருந்ததால் மணிகண்டன் என்ற பெயரும் அவருக்கு சூட்டப்பட்டது. பகவான் வருகையால் ராணியும் கவர் க கருவுற்றார். எல்லா லட்சணங்களும் உடைய பாலகனும் பிறந்தார். ரா அவனுக்கு ராஜராஜன் என்ற பெயரும் சூட்டினார். மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்ட ராஜசேகரன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்காக ஏற்பாடு செய்தான். இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டனை ராஜாவாக தனக்குள் செல்வாக்கும் வசதியும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனை ஒழிக்க பார்த்துகின்றார். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. பின் தனது சூழ்ச்சியால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்த நோய் போகும் என்று அரண்மனையை வைத்தியர்கள் கொண்டு செல்ல செய்கிறார்கள் என்று சொல்லி இந்த சூழ்ச்சியை தெரிவித்து மணிகண்டனை புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்றனர். சொல்லப்பட்டு செல்லப்பட்டார். ஐயனின் வரவுக்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பலமேட்டில் பூஜை செய்து மகிஷியினால் ஏற்படும் துயரத்தை கூறினார். மணிகண்டன் தேவலோகத்தில் சென்று மகிஷியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில் விழுந்தாள். ஐயன் அவள் மேல் ஏறி நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்க செய்தார். மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடைய ஆவலை தெரிவித்தார். ஆனால் தன் பிரம்ம நான் இந்த இந்த கலியுகத்தில் பிரம்மச்சரிய நிஷ்டமுடையதாலும் அது சாத்தியமல்லாது என்று கூறினார். தான் இருக்கும் இடத்தில் இடப்பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மா என்ற பெயருடன் அவர் விளங்குவாரா என்று ஐயன் அருள் செய்தார். மகிஷியின் கொடுமையை நீக்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டன் பாவித்த பலவிதமான துதிகளையும் பூஜைகளும் செய்தித்தனர். பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றனர். புலிக்கூட்டம் வருவதைக் கண்ட மக்கள் பீதி அடைந்தனர்.
ஐயனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்த மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர். மணிகண்டனும் மன்னிப்பதற்கு ஏதுமில்லை, எல்லாம் லீலையின்படி நடந்துள்ளது. நான் பூமிக்கு வந்ததற்கான பிறந்ததோ எந்த வேலை எல்லாம் முடிந்துவிட்டது. நான் வந்ததற்கான அனைத்து வேலையும் முடிந்துவிட்டது. இனி நான் தேவலோகம் செல்வதுதான் நல்லது என்று பகவான் சொல்ல, மன்னன் பகவானே, தாங்கள் உங்களுடைய தங்களுடைய இருந்தன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோவில் கட்ட நினைக்கிறோம் என்று பந்தள மன்னன் கூறினான். அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றார். மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்தி அந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோவில் எழுப்புங்கள் என்றார். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கு பக்கத்தில் மாளிகைப்புறத்தம்மனுக்கும் கோயில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றார். மணிகண்டன் கட்டளையின்படி அகத்திய முனிவர்களின் ஆலோசனைகளையும் பெற்று மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை சென்று சபரிமலையில் பதினெட்டு படியோடு கூடிய அழகிய கோயிலை கட்டினார். ஆண்டுதோறும் லட்ச லட்சமான மக்கள்களும் ஜாதி மதமின்றி மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடும் விரதம் இருந்து அனுசரித்து சபரிமலைக்கு வந்து புனித பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பன் அருளை பெற்று வருகின்றனர். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினம் தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சி அளித்துகின்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலுக்கு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.